அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to in world recipes. இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல business ஐடியா ஒன்றோடு தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு சுய தொழிலை உங்களுக்கு வீட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொள்ளையிலும் நல்லா ஏர்ன் பண்ணவும் இயலும். உங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு மாதிரி ஸ்டோர் பண்ணியும் உங்களுக்கு வச்சுக்கொள்ளையிலும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ட்ரை ஃப்ரூட் ரெசிபி ஒன்று தான் இது. வந்து உங்களுக்கு கேக் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும் நல்ல சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று தான். இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல, நேச்சுரலாகவே தான் நாங்கள் செஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு மிச்ச நாளைக்கு வைக்கல, ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் எங்களுக்கு வச்சுக்கொள்ளையிலும். இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இந்த ரெசிபியை செஞ்சு கொள்கிறதுக்கு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பச்சை ஒரு பெப்போ வேணும். எங்களுக்கு பப்பாளி பழம் ஒன்று வேணும். இப்போ இது வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு கிலோ மாதிரி அப்படின்ட்டு நினச்சிக்கோங்க. ஏன்னா இந்த காய் வந்து ஒரு கிலோ மாதிரிக்கு நீங்கள் மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் அப்படி தான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தருவேன். அந்த மாதிரி ஒரு அளவொண்டியில் ஒரு கிலோ மாதிரி இருக்கும். அந்த மாதிரிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காய் ஒன்று எடுத்தீங்கன்னா சாதாரணமாக பெருசாகவும் இல்லை சின்னதாகவும் இல்லை, ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பீல் பண்ணி இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து க ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளுக்குள்ளே சீட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் ரிமூவ் பண்ணிக்கொள்ள வேணும். நான் இதுக்கு முதல் ஏற்கனவே எங்களோட சேனலில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வாட்டர்மெலனில் செய்கிறது, இது வந்து பப்பாயால் செய்கிறோம். அது மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஆனால் வாட்டர்மெலனில் செய்கிறது வந்து நல்லாவே ஈஸியாக உங்களுக்கு வாட்டர்மெலன் காலத்துக்கு அதுலேயும் வந்து டூட்டி ஃப்ரூட்டி செஞ்சு கொள்ளையிலும். ரெண்டுலேயுமே டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இல்லை, சூப்பராகவே இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசம் விளங்காது. இது வந்து வாட்டர்மெலனில், இது வந்து பப்பாயாலன்னு சொல்லி அதனால வந்து உங்களுக்கு அதுலேயும் செஞ்சு கொள்ளையிலும். அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு பாருங்கள். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சீட்ஸ், பெரிய சீட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டு இந்த சின்னதாக இருக்கிற இந்த சீட்ஸையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாதாரணமாக சின்ன சின்ன பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சரி. இந்த டூட்டி ஃப்ரூட்டி ரெசிபி செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கு இந்த மாதிரி நல்லாவே பச்சை பெப்போல் தான் இதுக்கு வந்து எடுத்துக்கொள்கிறேன். அதே மாதிரி வாட்டர்மெலன்லேயும் நாங்கள் உள்ளுக்கு இருக்கிற அந்த ரெட் கலர் அந்த பல்ப் அப்படியே எடுத்துகிட்டு உள்ளுக்கு இருக்கிற அந்த ரெட் ஃபுல்லாகவுமே நாங்கள் எடுத்து சீட்ஸையும் ரிமூவ் பண்ணினதுக்கு போகிறோம். லாஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு போகிற இருக்கிற அந்த கனமான அந்த தோல் பகுதியை தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
அந்த ரெசிபி வந்து கட்டாயமாக கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு சட்டியில் போட்டுட்டு இதுக்கு வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி கொள்ள வேணும். இதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதெல்லாம் பார்த்து நோட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வீட்டிலேயே ஹோம் பேக்கராக இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த மாதிரி டூட்டி ஃப்ரூட்டி வீட்டிலேயே ரெடி பண்ணி கொள்வது உங்களுக்கு வந்து ஃப்ரூட் கேக் எல்லாத்துக்குமே சூப்பராகவே இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையாலெல்லாம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இதை பிஸ்னஸாகவும் செஞ்சு கொள்ளையிலும் அதோடு வந்து உங்களுக்கு வீட்டிலேயே இதை செஞ்சு உங்களுக்கு உங்களோட தேவைக்கு வந்து எடுத்துக்கொள்ளவும் இயலும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பாயில் ஆக வேணும். இது பாயில் ஆகவே கொஞ்சம் டிரான்ஸ்பேரண்ட் ஆகக்குள்ள இதை வந்து நாங்கள் தண்ணியை விட்டு இந்த மாதிரி வடித்து ஒரு எண்ணெய் கரண்டியை யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இது வந்து தண்ணி வடிய விட்டுருங்க. எங்களுக்கு வந்து இது வேவுறதுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும். அப்போ வந்து எங்களுக்கு லைட்டாக டிரான்ஸ்பேரண்ட் மாதிரி ஆவிரும். ஸோ அப்போ வந்து இறக்கிக்கோங்க. இப்போ இன்னொரு சட்டி எடுத்து அதில் வந்து சீனி சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்துட்டு அதுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா சீனி வந்து நல்லாவே கரைய வேணும். கரையிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் ஃப்ளேமை வச்சுட்டு இதை வந்து சீனி வந்து நல்லா கரைஞ்சாவே போதும். கரைஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி கொதி வரும். கொதி வந்த பிறகு எங்களுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பாயில் பண்ணி எடுத்து வச்ச நாங்கள் வடியை விட்டுருந்தோமே இதை வந்து இதில் போட்டுக்கொள்கிற இந்த பப்பாயா பீசஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுக்கோங்க. இதில் போட்டுட்டு இது வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா நினைவு வச்சுக்கோங்க. இருபது நிமிஷத்துக்கு இந்த பானி வந்து கொஞ்சம் ஒரு நூல் பதத்துக்கு இழுபடுற வரைக்கும் எங்களுக்கு வந்து இதை நல்லா இந்த மாதிரி குக் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த பானிலே ஊறி ஊறி கொஞ்சம் நல்லா வந்து பானியில் நல்லா ஒப்சர்வ் ஆகும். இந்த பீசஸ் எல்லாமே ஒப்சர்வ் ஆகும். இப்போ இது நல்லா கொதிக்க போக்கொள்ள லாஸ்ட்டாக வந்து எங்களுக்கு ஒரு லெமன் ஹாஃப் ஹாஃபோட லெமன் ஜூஸை வந்து இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஸ்குவீஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து பதம் பார்த்தீங்கன்னா இந்த பானி வந்து கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் வத்தினத்துக்கு பிறகு நீங்கள் இதை வந்து இறக்கி கொண்டீங்கன்னா சரி. இப்போ லாஸ்ட்டாக வந்து வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இருபது நிமிஷம் கணக்காக இருபது நிமிஷம் ஆவிட்டு இப்போ வந்து நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இருந்த தண்ணியை விட அந்த நல்ல தண்ணி வந்து நல்லாவே கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ வந்து நாங்கள் இதை ரிமூவ் பண்ணிக்கொள்ள வேணும். ஒரு நூல் பதத்துக்கு உங்களுக்கு வந்து கையில் தொட்டு பார்த்தா தெரியும். ஒரு நூல் பதத்துக்கு வந்தோடனே இதை வந்து நான் மூணு பவுல் எடுத்து இதை வந்து டிவைட் பண்ணிக்கொள்கிறேன். மூணு பவுல்ஸ்க்கு டிவைட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எத்தனை கலர் வேணுமோ அத்தனை கலருக்கு உங்களுக்கு டிவைட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இப்போ நான் ஃபஸ்ட்டாக வந்து இதுக்கு ரெட் கலரிங் ஆட் பண்ணுறேன். ரெட் கலர் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கூட உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலும் உங்களுக்கு பிஸ்னஸாக கூட செஞ்சு கொள்ளையிலும் வேலை இல்லைன்ற கவலையே விட்டுட்டு இந்த மாதிரி உங்களுடைய மரத்தில் வந்து பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பப்பாயா ஒன்று எடுத்து இந்த மாதிரி செஞ்சு கொள்ளையிலும் அது வந்து நீங்கள் சேல் பண்ணக்குள்ள உங்களுக்கு வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து க்ரீன் கலரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் ஆரேஞ்ச் கலரை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அந்த கலருக்கு உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ இதை வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு அப்படியே விட்டுற வேணும். ஏன்னா நல்லாவே வந்து கலரெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா வர்றதுக்கு அப்படியே விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் டவலை நான் எடுத்திருக்கிறேன். கிச்சன் டவல் அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை ஒரு டிஷ்க்கு மேலே போட்டுட்டு இது வந்து எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பரத்தி அப்படியே போட்டுருங்க. அப்போ வந்து நல்லா ட்ரை ஆகுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து நான் மூணு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு மூணு பீரிஸ்க்கு மேலே வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பரத்தி வச்சுக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு ட்ரை ஆகுறதுக்கு லேசாக இருக்கும். எங்களுக்கு வந்து வெயிலில் இதை காய வச்சுக்கொள்ளவும் மேலும், அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வந்து சும்மா நார்மலாக உங்களுக்கு வச்சுக்கொள்ளவும் மேலும், அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜ்லையும் வைக்காமல் நீங்கள் நார்மலாகவே ஒரு டேபிளுக்கு மேலே வச்சிங்கன்னா இது வந்து நல்லாவே ட்ரை ஆகும். இப்போ இது ட்ரை ஆகுறதுக்கு நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா ஒரு நாளில் நல்லாவே ட்ரை ஆகிரும். அப்படி இல்லாமல் நீங்கள் உள்ளுக்கு வச்சிங்கன்னா வீட்டில் வந்து ஒரு டேபிளுக்கு மேலே வச்சிங்கன்னா நார்மலாக நார்மல் டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னா ஒரு two days two days three days மாதிரி ஆகும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே ட்ரை ஆக வேணும். ட்ரை ஆகின பிறகு வந்து இது நல்லா எங்களுக்கு வந்து நல்லா சத்தமாக இருக்கும். நாங்கள் எடுக்கக்குள்ள ஸ்பூனால் எடுக்கிற நேரமெல்லாம் நல்லா சத்தமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நல்லா ட்ரை ஆகின்ற அர்த்தம். இப்போ நான் வந்து இது அப்படியே எல்லாத்தையுமே போட்டு பரத்தி வச்சுட்டு இது அப்படியே ட்ரை ஆக விட்றேன். உங்களுக்கு வெயிலில் வைக்க வேணும்னாலும் உங்களுக்கு வச்சுக்கொள்ளலாம், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ வந்து செகண்ட் நாள் நான் வந்து ரெண்டாவது நாள் வந்து இதை நல்லா ட்ரை ஆகி முடிஞ்சிட்டு இப்போ வந்து நான் இது பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குதுன்ட்டு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரி, எங்களுக்கு நல்லா ட்ரை ஆகின்ட்டு அர்த்தம். நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லேருந்து எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் பாருங்கள் இது வந்து நல்லா ட்ரை ஆகினா இந்த மாதிரி நல்லா சத்தமாக இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பவுல் எடுத்து இது எல்லாத்தையுமே வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறேன். இதெல்லாம் ஒரே பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் சின்ன யோகட் கப்பில் அப்படி இல்லாட்டி பேக்கெட் பண்ணிக்கொள்ளவும் மேலும் உங்களுக்கு இதுக்கு வந்து ஸ்டிக்கர் வந்து யோகட் கப் மூடியில் வந்து ஸ்டிக்கரையும் போட்டுட்டு உங்களுக்கு வந்து சேல் பண்ணிக்கொள்ளலும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து யோகட் கப்பில் வந்து போடுறேன். அதோடு வந்து உங்களுக்கு இந்த யோகட் கப் வந்து எப்படி எடுக்கிற இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தெரியாட்டி நான் வந்து இதுக்கு மொதல் உள்ள வீடியோஸ்லேயும் வந்து நான் சொல்லியிருப்பேன். இது வந்து எப்படி சூஸ் பண்ணி நாங்கள் எடுக்கிற, இது வந்து ஸ்டீம் பண்ண இயலுமா இயலாதா, இதெல்லாம் வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ வந்து அந்த வீடியோகளையும் பாருங்கள். இப்போ வந்து நான் யோகட் கப்பில் ஃபில் பண்ணிவிட்டு இப்போ எத்தனை கிராம்ண்டு வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபஸ்ட்லேயே வந்து ஸ்டார்ட்டில் வந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்படி இல்லாட்டி வந்து லாஸ்ட்லேயும் வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். அப்படியும் இல்லாட்டி உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நான் எல்லா யோகட் கப்லேயும் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நாங்கள் பொலித்தீன் சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சேல் பண்ண தான் இருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கடைக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு நல்லாவே சேல் பண்ணி கொள்ளையிலுமாவும். இதே மாதிரி இன்னொரு நல்ல business ஐடியா ஒன்றோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.